இன்றைக்கி வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து அம்மா அப்பாவோட நாம் வாழ்ந்துட்டுருக்கோம், அவங்களோட கைடன்ஸில் வாழ்கிறோம். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆக போகும்போது மனைவியோட நம்ம வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாயிடுது. அப்புறம் நம்ம குழந்தைகளோட நம்ம வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் உருவாகுது. அப்போ என்னவாகுது, அதோடு நம்ம ஒன்றி போயிடுறோம். அப்போ தனிமை எங்கேனா வருதா? இல்லையே. எப்போ தனிமை வருது? மனைவி இறந்துடுறாங்க, இல்லை மனைவிக்கு கணவன் இறந்துடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, நம்ம தனியாக விடப்படுறோம். நம்முடைய குழந்தைகள் கல்யாணம் ஆகிடுறாங்க, ஆக வெளிநாடு போயிடுறாங்க இன்றைக்கி, இல்லை வெளி மாநிலங்களுக்கு போயிடுறாங்க. தனியாக பிரிஞ்சு விட போகும்போது என்ன, நாம் தனியாக மாறிடுறோம். அப்போ தான் நமக்கு தெரியுது, வருத்தமாகுது. ஏன்னா அம்மா அப்பா இல்லை, மனைவி இறந்துட்டாங்க, ஆக குழந்தைகளெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போ என்னவாகுது, ஆக என்ன பண்ணுறது எதா பண்ணுறங்கிறது மன சோர்வு வருது, மனபலம் போயிடுது. ஆக மனபலம் இருக்கிறவனுக்கு தனிமை அகமருந்தாக மாறுது. மன பலவீனமாக இருக்கிறவனுக்கு தனிமை நரகமாக மாறுது. ஆகையினால நாம் தனிமை அப்படின்னு போகும்போது ஆக நமக்குள்ள நிறைய சந்தர்ப்பம் நமக்கு கிடைக்கிது. எதுக்கு எடுக்கிறதுக்கு? அந்த பெரும் சக்திகளை எடுத்து ஆக தனிமையாக இல்லை, அந்த பேரருளோடு நம்ம வாழ்கிறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கணும். நம்முடைய உணர்வுகளை பேரருளோடு வாழ்வதற்கு நாம் குடும்பத்துக்குள்ளே இருந்தாலும் அந்த முயற்சிகளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆக நம்முடைய கடைசி காலத்தில், ஆக நாம் யாரும் இல்லாத காலத்தில் அந்த உணர்வுகள் நமக்குள்ள துணையாக இருந்து, ஆக நமக்குள்ள தன்னம்பிக்கை கொடுத்து, ஆக நம்முடைய உடம்பையும் ஆரோக்கியம் கொடுத்து, மனசையும் ஆரோக்கியம் கொடுத்து, ஆக நம்முடைய உயிராத்மாவை கரை சேர்த்து பிறவி இல்லைங்கிற நிலைக்கு அழைச்சிட்டு போகக்கூடிய அந்த நிலை, நாம் தனிமையில் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வுகளை எடுத்து அந்த பேரருளோடு வாழறோங்கிற அந்த உறுதி எடுத்தோம்னா நிச்சயமாக அதை பயன் அடைய முடியுங்கிறத நம்ம.
இது போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.